அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க புதிய நாயகம் பேசுறேன். யூஸ்ஃபுல் 96 சேனல் இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, வீட்டில் வந்து வாழை மரம் வைக்கிறது நல்லதா, அப்படி வைக்கலாமா அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. ஏன்னா நம்ம யூஸ்ஃபுல் 96 சேனல்ல நிறைய பேர் கேட்குற விஷயங்களை தான் நம்ம வீடியோவாக பதிவிடுறோம். ஸோ நீங்கள் நிறைய வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா யூஸ்ஃபுல் 96 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. வாழை மரம் வந்து வீட்டில் வைக்கிறது அப்படிங்கிறது ஒரு நல்ல விஷயம், நல்ல காரியம். ஆனால் அது எந்த இடத்துல வைக்கணும் அப்படின்னு ஒரு தாத்பரியம் இருக்கு, அந்த இடத்துல தான் வைக்கணும். பொதுவாக வந்து வாழை மரத்தை வந்து நம்ம வாசல் பகுதியில் கெட்டுறது ரொம்ப நல்லது. வாழையடி வாழையாக நாம் வாழ்வோம் அப்படிங்கிறதுக்காண்டியும், வாழை போன்று நாம் தலைத்து செழுமையாக இருப்போம் அப்படிங்கிறதுக்கும் நம்ம வீட்டு வாசல்ல வாழை மரம் கட்டுறோம். ஆனால் வீட்டில் வந்து வாழை மரம் வளர்க்கறது வந்து வீட்டு வாசல் பகுதியில் வளர்க்கக்கூடாது. அதாவது வீட்டுடைய பின்பகுதியில தான் நம்ம வாழை மரம் வச்சு வளர்க்கணும். வீட்டோட வாயில் பகுதியில் வந்து வாழை மரம் வந்து நட்டி வைக்கிறது ஒரு சரியான முறை அல்ல. சார், எங்கள் வீட்டுக்கு முன்னாடி இடம் இருக்கு, முன்னாடி வந்து காம்பவுண்ட் போட்டிருக்கோம், நல்ல இடம் இருக்கு, வாழை மரம் வைக்கலாமா அப்படின்னா வைக்கக்கூடாது. ஆனால் வாழை மரம் வந்து வாசல்ல கெட்டலாம். ஸோ நல்லா புரிஞ்சுக்கணும், வாழை மரத்தை வளர்க்குறது வந்து வீட்டு வாசல் முன்னாடி இருக்கக்கூடாது. ஏன் அப்படி இருக்கக்கூடாதுன்னு நம்ம முன்னோர் சொன்னாங்கன்னா, வீட்டுக்கு முன்னாடி நம்ம வாசல்ல வாழை மரம் வளர்த்துட்டு இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன், திடீர்னு ஒரு காத்தோ ஒரு புயலோ வர்றப்ப அந்த வாழை மரம் வந்து கவுந்துடக்கூடாது. எப்போதுமே வீட்டு வாயிலில் வாழை மரம் வந்து கவுர்ந்து உழுவக்கூடாது அப்படின்னு சாஸ்திரம் சொல்லப்பட்டிருக்கு. அதனால நம்ம வீட்டுக்கு முன்னாடி வாழை மரத்தை நட்டி வச்சு வளர்த்துக்கிட்டு இருந்தோம்னா நல்லா வளர்ந்துட்டே இருக்கையில ஒரு சில சூழ்நிலையில் அந்த வாழை மரம் சாய்ந்தால் அது வந்து குடும்பத்துக்கு ஆகாது அப்படின்னு சொல்லப்பட்டது. அதனாலதான் நம் முன்னோர்கள் வந்து வீட்டு வாசல்ல வந்து வாழை மரத்தை வளர்க்கக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. வாழை மரத்தை வந்து வாசல்ல ரெண்டு புறம் மட்டும்தான் நம்ம கெட்டணும். அப்படி கெட்டக்கூடிய அந்த வாழை மரம் வந்து குலையோடு இருக்க வேண்டும், அதாவது காயோடு இருக்கணும். அந்த காயோடு இருக்க வாழை மரத்தை தான் வாசல்ல வந்து நம்ம கெட்டணும். காய், அதாவது குலை தள்ளாத வாழை அப்படிம்பாங்க, அதாவது பூ பூர்த்து காய் காய்க்காத வாழையை வாசல் பகுதியில கெட்டக்கூடாது. இப்போ நீங்க புதிதாக வாழை மரம் நட்டுறீங்கன்னா அதுல வந்து பாத்தீங்கன்னா பூவோ காயோ இருக்காது. ஸோ அப்படிப்பட்ட வாழை மரத்தை நம்ம வாசல்ல வைக்கக்கூடாது. அதனாலையும் வாசல் முன்பகுதியில வாழை மரம் வைக்கக்கூடாதுன்னு சொல்லப்பட்டது. அதனால வாயில்லையோ அல்லது வாசல் பகுதியிலேயோ வாழை மர கண்ணை வந்து வைக்கக்கூடாது. வீட்டோட சைடுல, அதாவது வலதுபுறமாகவோ இடதுபுறமாகவோ சைடு பகுதியிலேயோ அல்லது வீட்டுடைய பின்புறத்திலோ வாழை மரம் வைக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாரும் பயனுள்ள வகையில் இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அந்த விஷயங்கள் எல்லாம் எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. அந்த விஷயம் சம்பந்தமாக நாங்கள் ஆய்வு செய்து வீடியோ வெளியிடுறோம். நான் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.